தூய ஆவியார் 3. இன்றைய தினத்தில் தூய ஆவியார் நமக்கு சொல்லும் பாடம் என்ன? தூய பவுல் சொல்கின்றார், மந்தையின் கண்காணிப்பாளர்கள் தூய ஆவியின் ஏவுதலின்படி நடக்க வேண்டும், நடந்து மந்தையை கண்காணிக்க வேண்டும், கண்காணித்து அதனை காக்கவும் வேண்டும் என்று சொல்கின்றார். ஆக மந்தையின் கண்காணிப்பாளர்கள் தூய ஆவியால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள், திருநிலைப்படுத்தப்படுகிறார்கள். அவர்கள் மந்தையை கண்காணிக்கிறார்கள், காக்கவும் செய்கிறார்கள். எங்களை போன்ற கண்காணிப்பாளர்கள் தூய ஆவிக்காக அவர் நம் மீது இறங்கி வர வேண்டும், என் மீது இறங்கி வர வேண்டும் என்பதற்காக நாள்தோறும் ஜெபிக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை தான் தூய பவுல் இன்று முன்வைக்கின்றார். தூய பவுல் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் போது தூய ஆவியாரை பற்றி அவர் ஒவ்வொரு நாளும் நினைவு கூர்ந்து என்னை வழிநடத்தும் என்று கேட்டுத்தான் தூய ஆவியின் ஏவுதலின்படித்தான் ஒவ்வொரு செயலையும் செய்தார். ஆகவே துறவரத்திற்கென்று அழைக்கப்பட்டவர்கள் தூய ஆவியின் கண்காணிப்பில் தங்களை ஒப்படைக்க வேண்டும், ஒப்படைத்து அதன்படி செயல்பட வேண்டும் என்பதைத்தான் இன்று வலியுறுத்துகின்றார். நீங்கள் பாருங்களேன், சமீப நாட்களில் திருத்தந்தை அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார். திருத்தந்தை அவர்கள் தேர்ந்தெடுக்கப்படும் பொழுது அதற்கு முன்பாக தயாரிப்புகள் நடைபெறும். ஒவ்வொரு நாளும் தூய ஆவியிடம் வேண்டி சரியான தலைவரை, திருச்சபையை நல்ல முறையில் வழிநடத்தக்கூடிய தலைவரை கடவுள் எனக்கு தேர்ந்தெடுத்து தர வேண்டும் என்று யாரிடம் எல்லா கர்தினால்களும் ஜெபிக்கிறார்கள்? தூய ஆவியிடம் ஜெபிக்கிறார்கள். ஜெபித்து ஒரு உன்னதமான முதன்மை தலைவரை தேர்ந்தெடுக்கிறார்கள். அதற்கு பிற்பாடு ஆயர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுதும் திருத்தந்தை அவர்கள் தூய ஆவியானவரிடம் ஜெபித்துத்தான் ஆயர்களாக நிர்ணயிக்கின்றார். அதே போல ஆயர் அவர்களும் குருக்களை திருநிலைப்படுத்தும் போது யாரை நோக்கி ஜெபிக்கின்றார்? தூய ஆவியானவரை நோக்கி ஜெபிக்கின்றார். எனவே திருச்சபையின் தலைவர்கள், கண்காணிப்பாளர்கள் தூய ஆவியால் தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள், கண்காணிக்கப்படுகின்றார்கள், திருநிலைப்படுத்தப்படுகின்றார்கள். அவர்கள் மந்தையை கண்காணிப்பதும் பாதுகாப்பதும் தூய ஆவியால் தான் என்பதை எங்களை போன்ற துறவரம் பெற்றவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று எங்களை போன்றவர்களுக்காக தூய ஆவியாரிடம் பொதுநிலையினரும் ஜெபிக்க வேண்டுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.